திருக்கழுமல மும்மணிக்கோவையில் பட்டுசாமி ஓதுவாரால் தொகுக்கப்பட்ட எஞ்சிய பதினெட்டு பாடல்களுள் முதல் பாடல்.
சார்ந்தவர் புறக்கும் ஈர்ஞ்சடை பெரும கருணை முதுவெள்ளம் பெருகு திருநயன கைவலம் நெல்லியம் கனியது போல சைவ சித்தாந்த தெய்வ ஆகமத்தை வரன்முறை பகர்ந்த திருமலர்வாய பவளவரை மீதில் தவளமின் என்ன செப்பரு மார்பணி முப்புரி நூல பேரிகல் ஆணவ கார் இருளினுக்கும் பின்தொடர் வல்வினை வன் தொடரினுக்கும் மாயை மா மாயை ஆய பேயினுக்கும் அஞ்சல் என்றமைத்த கஞ்சமென் கரதல அருமறை சிரத்தும் பெருமை மெய் அன்பர் துங்க இதயத்தும் தங்கு பொற்பாத துண்ணிய பயோதரம் மின்னினம் மிடைதலின் அளப்பரும் பெருமை வளத்தினை விளைத்தலின் சந்திர திலகம் சிந்துரம் மறுவலின் உருகன் தீரவந்து உருமுழை உறுதலின் சாதமுறை சுழியிச் சோதிமீதமர்தலின் பனையெழு மரவம் பிணையொடு மேவலின் காமரம் செவ்வழி காமரின் எய்தலின் அழகை எதிரினும் ஆசையுற்று உறைதலின் ஆடகமருவி நீடரை பெறுதலின் நாட்டியத் தோகை ஈட்டமங்கனைதலின் அகத்தியன் மன்னும் மகத்துவம் சிவனலின் மலையாசலம் என நிலைசேர்மாட மாளிகை சூழ்ந்த சூளிகை புரிசை நேமிமால் வரையென பூமி மீதிலங்கும் காழிமாநகரம் தூழிதேரமர்ந்த அமையா அன்பின் உமையாள் கொழுன தெரிய நான்முகன் பணி பெரிய நாயக நின் பொன்மலர்பாதம் சென்னி வைத்து இறைஞ்சிதும் மேற்படு இதய பாற்கடல் நடுவுள் பரம்பரை தவறா வரம்பெரு குரவன் மருளற இறங்கி அருளிய குறியனும் நிந்தையில் கனக மந்தரம் நிறுவி மான் அறிவென்னும் தூணிடை பிணித்த நேசம் என்னும் வாசுகி கொழுவி மதித்தல் என்னும் மதித்தலை உணற்றி பேராயின்ப சீரானந்தம் பெறலரும் அமுதம் திறனொடும் பெற்று ஞானவாய்க்கொண்டு மோனமாய் உண்டு பிறப்பிறப்பென்னும் மரப்பெரும் பயத்தால் பன்னாட்பட்ட இன்னனங்ககற்றி என்னையும் தன்னையும் மறந்திட்டு இன்ப மேலீடு எய்துதற் பொருட்டே. இதன் பொருள், சார்ந்தவரை புறக்கும் ஈர்ஞ்சடை கொண்டவன், கருணை வெள்ளம் பெருகும் கண்களை உடையவன், நெல்லிக்கனியை வைத்திருப்பது போல சைவ சித்தாந்த ஆகமத்தை பலர் அறியச் சொன்னவன், பவளமலையில் வெள்ளை மின்னல் போல பூணூல் அணிந்தவன், ஆணவம் என்னும் இருள், வல்வினை எனும் விலங்கு, மாயை என்னும் பேய் ஆகியவற்றைக் கண்டு அஞ்ச வேண்டாம் என்று நமக்கு அருள் செய்தவன், மேல் இருப்பவன், அன்பர் இதயத்தில் இருப்பவன், பயோதரம் கொண்டவன், நெற்றியில் சந்திரன் என்னும் பொட்டும் பனித்த சடையும் ஜோதிமீனும் கொண்டவன், அழகைபதிக்கு நிகரான மலையில் வீற்றிருப்பவன், சிறுகாழியில் இருக்கும் பெரிய நாயகன் அவன் பொன்மலர் பாதத்தை என் சென்னியில் வைத்து இறைஞ்சுகின்றேன். இதய பாற்கடல் நடுவில் தன் குறியை பதித்திருக்கின்றான். என் சிந்தையில் தன் பொன்மலையை நிறுத்தியிருக்கின்றான். என் அறிவுத்தூணில் அவனை பிணித்து வைத்திருக்கின்றேன். நேசம் என்னும் பாம்பால் கட்டி வைத்திருக்கின்றேன். மதி என்னும் மத்தால் கடைய அவன் வெளிப்படுவான். அப்பொழுது ஆனந்த அமுதம் பெறலாம். மோனத்தில் ஞானம் கிடைக்கும். பிறப்பு இறப்பு என்னும் இன்னாங்கு இல்லாமல் இருக்கலாம். என்னையும் அவனையும் மறத்தலே இதன் பயன் என்கின்றார்.